நீங்கள் தினமும் அதிகாலை 4 மணிக்கு முன்னாடி எழுந்து பார்க்கிறீர்களா? அதிகாலை 4 மணிக்கு முன்னாடி. அந்த நேரம் ஏன் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது? அந்த நேரத்தில் எழுந்தால் நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்கும்? இன்று அதை பற்றி முழுசா பார்க்கலாம். அனமாக்கலாம் ஆமா ஆமாக்கா ஆமாக்கா கலாம். 1. பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? அதிகாலை சுமார் 3:30 முதல் 5:30 வரை உள்ள நேரமே பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் பூமியின் அதிர்வுகள் மிக அமைதியாக இருக்கும். மனித மனமும் இயற்கையோடு ஒரே அலைவரிசையில் இருக்கும் நேரம் இதுதான். இதனால்தான் முனிவர்கள், யோகிகள், ஞானிகள் இந்த நேரத்தில் தான் தியானம் செய்தார்கள். நம்பர் 2, மனதில் நடக்கும் மாற்றங்கள். இந்த நேரத்தில் எழுந்தால் மன அழுத்தம் குறையும். அந்த அதர் எக்ஸாம்பிள் மனார மனம் தெளிவாக இருக்கும் என தேவையற்ற எண்ணங்கள் வராது. ஒருமுக கவனம் அதிகரிக்கும் அமாறுகிற என்ன. அதனால தான் இந்த நேரத்தில் படித்த பாடம் மனதில் ஆழமாக பதியும். த்ரூ உடலில் நடக்கும் மாற்றங்கள். அதிகாலை எழுவது ஹார்மோன் சமநிலையை சரி செய்யும். பனவம்க உடல் சோர்வு குறையும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடல் லேசாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஓகே, ஆனை 9 ஆர் மார் பொடி EIBITன இதனால் நாள் முழுவதும் சக்தியுடன் செயல்பட முடியும். நாள் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். இந்த நேரத்தில் செய்யும் தி யானம் படி அந்தருன அந்தருன ஜபம் பிரார்த்தனை மனனினா ஒனிர் பிரார்த்தனை பல மடங்கு பலன் தரும் என்று ஆன்மீகம் சொல்கிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் சூழல் மிக சுத்தமாகவும் சக்தி நிறைந்ததாகவும் இருக்கும். 5. வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள். தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும் பழக்கம் வந்தால் வாழ்க்கை ஒழுங்காக மாறுமா? அவழாத்தீங்க. சோம்பல் குறையும் பாக்க. நேர மேலாண்மை சரியாகுமா? லட்சியங்களை அடைய வேகம் அதிகரிக்கும். மெதுவாக உங்கள் வாழ்க்கை உயரத் தொடங்கும். அதிகாலை எழுவது ஒரு சிறிய பழக்கம் போல தெரிந்தாலும் அது உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. நாளை முதல் 10 நிமிடம் முன்னாடியே எழுந்து பாருங்க. உங்களுக்கே அந்த மாற்றம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.